ஆங்கில புத்தாண்டையொட்டி தமிழகம் முழுவதும் சுவையப்பம் விற்பனை சூடுபிடித்துள்ளது. ஆங்கில புத்தாண்டு நாளன்று வீடுகள், அலுவலகங்கள் மற்றும் பொது இடங்களில் சுவையப்பம் வெட்டி மக்கள் கொண்டாடுவது வழக்கம். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள இனிப்பகங்களில் சுவையப்பம் விற்பனை களை கட்டியுள்ளது. அரியலூரில் உள்ள இனிப்பகம் ஒன்றில் வாடிக்கையாளர்களை கவருவதற்காக வாழை, அன்னாச்சி போன்ற பழங்களை பயன்படுத்தி சுவையப்பம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஐயப்ப பக்தர்கள், சைவ பிரியர்கள், நீரிழிவு பாதிப்பு உடையவர்களுக்காக முட்டை மற்றும் சர்க்கரை சேர்க்காத சுவையப்பங்களும் விற்பனைக்கு வந்துள்ளன.
இந்த தடவை வந்து நேச்சுரல் கேக்குங்கிறது கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். பழங்களை வச்சு கேக்குகளும் ப பழங்களை வச்சு எசன்ஸ் இல்லாமல் பழங்களை வச்சு அந்த கேக்கோட ஃப்ளேவரை கொண்டு வர்றதுக்காகவும் நிறையா முயற்சி பண்ணி வாழைப்பழ கேக்கு, பைனாப்பிள் கேக்கு, பேரிச்சம்பழம் கேக்கு, ஃப்ரூட்ஸ் கேக்கு, அப்புறம் ப்ளம் கேக், ரெகுலராக உள்ள ரிச் ப்ளம் கேக்கு அதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கு. ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே இப்போ வந்து முட்டை இல்லாத கேக் வாங்கி கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. சுகர் பேஷண்ட்டுக்கும் சுகர் இல்லாத, அதாவது சுகரில் சுகர்லெஸ் கேக்கு, சுகர் இல்லாமல் த நாட்டு சர்க்கரை கேக்கு, அந்த மாதிரி சுகர்லெஸ் கேக்குகள் நிறையா உருவாக்கி கொடுத்துருக்கோம்.
இந்த சுவையப்பங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் பத்து ரூபாய் முதல் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் பலரும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக சுவையப்பங்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக விற்பனையாளர்கள் தெரிவித்தனர்.